Vision கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு புதிய பதில் வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் இன்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைய வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் முன்னிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகர் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்த ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்ற கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக தென்மராட்சி பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் ஏற்பாட்டில் நேற்று பாரிய போராட்டம் நடத்தப்பட்டது. இதையடுத்து பிரச்சினை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த தான் கொழும்புக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்த பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று அங்கிருந்து வெளியேறி சென்றமை குறிப்பிடத்தக்கது. கல்வி நடவடிக்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நாடளாவிய ரீதியில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு முன்னெடுத்து வரும் சுகவீன விடுமுறை போராட்டம் காரணமாக பாடசாலைகளின் கற்றல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆசிரியர் அதிபர்களின் வேதன முரண்பாடு உள்ளிட்ட உழைக்கும் மக்களின் வேதன பிரச்சனைகளுக்கான நியாயமான தீர்ப்பினை வழங்குமாறு கோரி ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்றைய தினம் சுகவீன விடுமுறை அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இதனால் நாடளாவிய ரீதியில் உள்ள அரச பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைந்த அளவிலேயே காணப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அத்தோடு சில பாடசாலைகளுக்கு சென்ற மாணவர்களும் வீடு திரும்பியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் தமது தொழிற்சங்க போராட்டம் வெற்றியளித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். முச்சக்கர வண்டி பயண கட்டணம் குறைக்கப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடுகின்ற முச்சக்கர வண்டிகளின் பயண கட்டணம் குறைக்கப்படுகின்றது. இதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நள்ளிரவுடன் முதல் கிலோமீட்டருக்கான கட்டணம் நூறு ரூபாவாகவும் அடுத்தடுத்த கிலோமீட்டர்களுக்கான கட்டணம் தொண்ணூறு ரூபாவாகவும் குறைப்பது கட்டாயம் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.